அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். எது உலக அதிசயங்க? தாஜ்மஹாலா? தாஜ்மஹால் மட்டும்தானா? தாஜ்மஹாலை பார்த்துட்டு வர்றவங்கெல்லாம் உலகத்திலேயே மிக அழகான கட்டிடம், இதை விட அழகான கட்டிடம் உலகத்திலேயே வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு பேசிட்டு வருவாங்க. தாஜ்மஹால் அழகான கட்டிடம்தான், நான் இல்லைன்னு மறுக்கவே இல்லை. ஆனால் அது மட்டும்தான் அழகான கட்டிடமா என்ன? உலகத்தில் இதை தவிர வேறு எதுவுமே இல்லையா என்ன? உலக அதிசயம்னா என்ன தெரியுங்களா? நெல்லையப்பர் கோவிலில் கல் தூணை தட்டினா ச ரி க ம ப த நீன்னு 7 இசை ஸ்வரங்கள் ஒலிக்கும். கல்லுக்குள்ளே 7 ஸ்வரங்களை வச்சாங்களே, அதுதாங்க உலக அதிசயம். திருப்பூரில் உள்ள குண்டடம் வடுகநாத பைரவர் கோயிலில் குழந்தை தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது குழந்தை இந்த இந்த மாதத்தில் இந்த இந்த வடிவத்தில் இவ்வளவு விதமான பொசிஷனில் இருக்கும் அப்படிங்கிறத பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கல்லில் சிற்பங்களாக வடித்து வச்சிருக்கிறாங்க. இது உலக அதிசயம் இல்லைங்களா? அந்நியருடைய படையெடுப்பின் போது கூட இந்த அதிசய சிற்பங்களை அவங்களால சிதைக்க முடியலங்க. இன்னும் நிறைய கோவில்களில் சூரிய ஒளி குறிப்பிட்ட ஒரு தேதி நேரத்தில் மாலை மாதிரி வந்து சிவலிங்கத்தின் மேலே விழும். அப்போ எவ்வளவு துல்லியமாக மெஷர் செஞ்சு அந்த ஆலயங்களை கட்டியிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. சில கோயிலில் தினமுமே சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மேலே மாலை மாதிரி வந்து விழும். வட சென்னையில் உள்ள வியாசர்பாடி ரவீஸ்வரர் சிவன் கோயிலில் 3 வேளையும் சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது வந்து விழும். இந்த கோவிலில் உள்ள சிவலிங்கம் எவ்வளவு ஆண்டுகள் பழமையான லிங்கம் தெரியுமா? 5000 ஆண்டுகள். இது உலக அதிசயங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், தஞ்சை பெரிய கோயில் சிற்ப கட்டிட வேலைப்பாடுகளில் உள்ள அதிசயங்களை பற்றி நான் சொல்லணுன்னா அதுக்கு எனக்கு இந்த ஒரு பிறவியே பத்தாதுங்க. ஓசோன் 20ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு படலம். 700 ஆண்டுகளுக்கு முன்பே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஓசோன் படலத்தின் படம், அதன் முக்கியத்துவம், அதை நாம் எவ்வாறு பாதுகாக்கணும் அப்படிங்கிற எல்லாமே அங்கே இருக்குது. அது உலக அதிசயம் இல்லைங்களா? யாழிங்கிற மிருகத்தோட சில பல பழங்கால கோவில்களில் இருக்கும் டைனோசர் போல, அதுவும் உலகத்தில் வாழ்ந்து அழிந்த ஒரு மிருகம். சில பழங்கால கோவில்களில் உள்ள யாழி சிலையின் வாயில ஒரு உருண்டை இருக்கும். அந்த உருண்டையை நாம் உருட்டலாம். ஆனால் 1000 குங்பு வீரர்கள் ஒன்று சேர்ந்து முயற்சித்தால் கூட அந்த யாழி வாயில் இருக்கிற அந்த உருண்டையை வெளியில் உருவ முடியாது. இது எவ்வளவு பெரிய உலக அதிசயம். இன்னைக்கு தாஜ்மஹாலை விட மிகப்பெரிய மார்பிள் கட்டடங்கள் உலகத்தில் உருவாகி இருக்குதுங்க. ஒரு வல்லரசு நாடை நினச்சதுன்னா 1000 தாஜ்மஹாலை இப்போ கூட உருவாக்க முடியும். ஆனால் கல்லுக்குள்ள 7 ஸ்வரத்தை எந்த வல்லரசாலும் செய்ய முடியாதுங்க. வாயில் இருக்கிற உருண்டையை உருட்டலாம், ஆனால் உருவ முடியாது. இந்த வித்தையை எந்த ஒரு பிரம்மாண்டமான அரசாலும் செய்ய முடியாதுங்க. மிகப்பெரிய அழகான பிரமிக்கத்தக்கக்கூடிய கற்கோவில்களை அழகிய கலை வேலைப்பாடுகளோடு உருவாக்குறது எந்த வல்லரசாலும் செய்ய முடியாதுங்க. அதே மாதிரி ஜெயங்கொண்டத்தில் இருக்கிற கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்கது. அந்த கோயிலில் ஒரு கிணத்துக்கு அருகில் ஒரு சிங்கத்தோட சிற்பம் இருக்கும். அந்த சிங்கத்தோட வாயில் ஒரு கதவு இருக்கும். அதன் மூலம் கீழே இறங்குனா கிணத்துல குளிக்கலாம். ஆனால் மேலேருந்து பார்த்தா நம்ம குளிக்கிறது தெரியாது. அந்த காலத்து ராணிகளுக்காகவே கட்டப்பட்ட கிணறுங்க அது. அதுபோல் அந்த கோயிலில் உள்ள கருவறையில் சுவர்களில் சந்திரகாந்த கற்கள் பதித்துள்ளாருங்களாம். அதனால் வெளியில் வெயில் அடித்தா உள்ள குளிரும், வெளியில் மழை பெஞ்சா உள்ள கதகதப்பாக இருக்கும். அதுபோல் கோவில் மேற்கூரையில் ஒரு ஆள் பதுங்கும் உயரத்தில் பாதுகாப்பு பெட்டகம் இருக்குதுங்களாம். போர்க்காலத்தில் ஆயுதங்களும் படைவீரர்களும் பதுங்கும் வகையில் கட்டியிருக்கிறாருங்க நம்மளுடைய ராஜேந்திர சோழர். மரத்தமிழருடைய கட்டடக்கலையை வாழ்த்துவோங்க. நம்ம தமிழருடைய பண்பாட்டை போற்றி பாதுகாப்போங்க. நம்மளுடைய முன்னோர்களின் திறமையும் கலைநயத்தையும் இந்த உலகுக்கெல்லாம் நல்ல அழகாக எல்லாத்துக்கும் புரியும்படி ஓங்கி உயர்ந்து சொல்லுவோங்க. அவங்களுக்காக தலை வணங்குவோங்க. இந்த மண்ணில் பிறந்ததுக்காக கண்டிப்பாக பெருமிதம் கொள்வோங்க. இது கொஞ்சம் பெரிய கண்டென்ட் தான், கண்டிப்பாக கேளுங்க, சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.